அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். நம்ம வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி கொலு கடந்த ஒரு 8 நாட்களாக நடந்துகிட்டு இருந்தது. ரொம்ப அழகாக நிறைய பேர் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து கிருஷ்ணனை வந்து நேரடியாக வந்து அவருடைய லீலைகளை எல்லாம் நேரடியாக கண்ணுக்கு முன்னாடி அழகான காட்சிகள் மூலம், பொம்மை காட்சிகள் மூலம் அதை தரிசித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிற அதே நேரம் நிறைய எனக்கு வந்து என்னுடைய டிஎம்ல வந்து இன்ஸ்டாகிராம் டிஎம்ல ஆகட்டும் அல்லது ஃபேஸ்புக்கில் ஆகட்டும் நிறைய அப்ரிசியேஷன்ஸும் எனக்கு வந்து வாழ்த்தும் வந்த வண்ணம் இருக்குது. உலகத்தில் இருக்கிற எந்தெந்த மூலையில இருந்தெல்லாம் கூட தமிழ் பேசாத நபர்கள் கிட்ட இருந்தும் கூட நிறைய மெசேஜஸ் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட decoration அழகாக இருக்குது, உங்களுடைய டிஸ்பிளே ரொம்ப நல்லா இருக்குது, உங்களோட கிருஷ்ணர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இந்த கிருஷ்ணர்லாம் ஏதோ ஒரே நாளில் அல்லது வந்து ஒரே வருஷத்தில் இத்தனையும் வாங்கினதில்லை. கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக சேர்த்த கிருஷ்ணர் தான் என்கிட்ட. ரொம்ப தேடி தேடி வாங்குறதுனால ஏதாவது ஒன்று வாங்கினா கூட அழகாக வாங்கணும் அப்படின்னு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வெயிட் பண்ணி வாங்கினா கூட நல்லதாக வாங்கணும் அப்படின்னு காத்திருந்து வாங்கினது தான் இத்தனை கிருஷ்ணனும். அதனால வந்து இதெல்லாம் ஒன்றா வாங்கினதுன்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. அப்படி யாராலும் வாங்கவும் முடியாது. மிடில் கிளாஸில் இருக்கிற நம்மள மாதிரி யாராலையும் வந்து இத்தனை கிருஷ்ணரை வந்து ஒன்றாலாம் வாங்க முடியாது. ஏன்னா இதனுடைய ரேட்டெல்லாம் வந்து ரொம்ப கூட. இப்போ இந்த காலகட்டத்தில் நான் வாங்கின காலகட்டத்துலேயும் அது ரேட்டெல்லாம் கூட தான். பட் ஆனால் இப்போ இருக்கிற மாதிரி இவ்வளவு எக்ஸ்பென்சிவாக அப்போ கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து வாங்கினது வந்து ஒரு நாளில் கிடையாது. Over the years it has been collected. அதுக்கப்புறம் நான் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். என்னென்னா, இந்த அலங்காரங்கள் அல்லது வந்து இந்த படாடாபங்கள் அல்லது இந்த கிருஷ்ணருடைய இத்தனை வடிவங்கள் வந்து இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், பக்தர்களாகிய நாம இந்த புறக்கண்ணால் வந்து பார்த்து அனுபவித்து ரசிக்கிறதுக்கு மட்டும்தான். எனக்குமே, நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எனக்குமே இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா புறக்கண்ணால் மட்டுமே சுவாமியை பார்த்து தரிசித்து ரசித்து அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான். ஆனால் அதையும் தாண்டி அகத்துக்குள்ள அந்த ஒரு அனுபவம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிருஷ்ணானுபவம்னு சொல்கிறாங்க பாருங்க. அகத்துக்குள்ள நமக்கு ஏற்படக்கூடிய கடவுள் அனுபவம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இதெல்லாம் இல்லைன்னா கூட அது நடக்கும். இந்த மாதிரி அலங்காரங்களோ இல்லை இந்த மாதிரி ஆடம்பரங்கள் இல்லைனாலுமே அந்த அனுபவம் என்பது ஏற்படும். அதற்கு வந்து நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். சாட்சாத் கண்ணனையே தன்னுடைய காலம் முழுவதும் பாடிய ஒருவர் யார் அப்படின்னு சொன்னா பாரதியார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் கண்ணன் மீது அவ்வளவு பாட்டு பாடியிருக்கிறார். கண்ணனை காதலனாக, கண்ணனை சகோதரனாக, கண்ணனை நண்பனாக, கண்ணனை தாயாக அப்படின்னு பல பாவனைகள்ல வந்து கண்ணனை வந்து அனுபவிச்சவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். பாரதியாருடைய கவிதை தொகுப்புகள் பலருக்கும் தெரியும். ஆனா அவருடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களையும் அவர் வந்து தனிப்பாடல் தொகுப்புகளாக கொடுத்திருக்கிறார்.
அதுல வந்து குரு தரிசனம் அல்லது குரு உபதேசம்னு ஒரு கவிதை தொகுப்பு ஒன்று இருக்கிறது. பாரதியாருடைய கவிதை தொகுப்பு எனக்கு மிக மிக பிடித்தமான ஒரு கவிதை தொகுப்பு அந்த குரு தரிசனம். காரணம், பாரதியார் அவர்கள் பாண்டிச்சேரியில் இருக்கும் பொழுது அவருக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம், அவருடைய குருவின் மூலம் அவருக்கு கிடைத்த உபதேசம். பலருக்கும் பாரதியார் குரு, ஆனா பாரதிக்கு குரு யார் அப்படின்னா பலருக்கும் தெரியாது. அந்த குரு அவர் முதல் முதலாக சந்தித்தது அவர் பாண்டிச்சேரியில் இருக்கும் பொழுதுதான். அவர் பாண்டிச்சேரியில் இருக்கும் பொழுது அவருடைய நண்பருடைய வீட்டுக்கு போறார். அவருடைய நண்பர் வந்து ஏதோ தமிழ்ல வந்து ஒரு வேலை கொடுக்கிறார். என்னன்னா, அவங்களுடைய தகப்பனார் வந்து உபனிஷதங்களை வந்து தமிழ்படுத்தி வச்சிருக்கிறார். அதுல சில பிழை திருத்தங்கள்லாம் பண்ணணும் சுப்பிரமணியம், நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லவும் பாரதியார் வந்து அவர் வீட்டுக்கு போய் அவருடைய திண்ணையில உட்கார்ந்தது, அவங்க வீட்டு திண்ணையில உட்காந்து பிழை திருத்தம் பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப அவர் கண்கள்ல ஒரு காட்சிப்படுது. என்னன்னா, அந்த வழியா ஒரு குள்ளமா ஒரு சாமியார் ஒருத்தர் போறார். அவர் அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் குள்ளசாமின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவருடைய நிஜ பெயர் என்னன்னு தெரியாது. அவர் குள்ளமா இருந்ததுனால குள்ளசாமின்னு கூப்பிடுவார். அந்த சாமியாருக்கு வந்து என்ன வேலையா, அந்த தெருவில் கிடக்கிற குப்பை டப்பா, அந்த பழைய பேப்பர் அல்லது வந்து பழங்குப்பைகள் அதெல்லாம் எடுத்து தன்னுடைய தோல்ல சுமந்துக்கிட்டு போவாரு. போற வழியில என்ன பண்ணுவாரு, நாய்கிட்ட ரோட்ல இருக்கிற நாயோட விளையாடுவாராம், குழந்தைகளோட விளையாடுவாராம். இப்படி அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிற காட்சியை பாரதியார் வந்து பார்க்கிறார். ஆனா ஒரு ஞானிக்கு இன்னொரு ஞானியை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். காரணம், அவரை பார்த்தா ஏதோ பித்தனை போல இல்லை, அவருடைய கண்கள்ல ஒரு ஞான ஒளி என்பது தென்படுகிறது. அதை கண்டுபிடித்து விட்டார் பாரதியார். திண்ணையில உட்காந்துக்கிட்டே அவர் கிட்ட கூப்பிடுறார். குள்ளசாமியை கிட்ட கூப்பிட்டு அவர் கையை பிடிச்சிக்கிட்டு பேசுறார். அவர் பேசின வார்த்தை என்ன தெரியுமா? அப்பா, உன்னை பார்த்தா பெரிய ஞானி மாதிரி தெரியற, நீ உண்மையிலேயே நான் சொல்றேன் குள்ளசாமி, நீ வந்து பைத்தியக்காரன் கிடையாது, நீ வந்து பைத்தியக்காரன் கிடையாது, அல்லது இந்த ஜனங்கள்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நீ சாதாரண ஆளும் கிடையாது, நீ ஒரு மிகப்பெரிய ஞானி. உன்னுடைய ஞானம், உனக்கு இருக்கிற ஞானம் உன் கண்கள்ல வெளிப்படுது. தயவு செஞ்சு எனக்காக எனக்கு உபதேசம் பண்ணு, எனக்கு உபதேசம் பண்ணு, நான் இப்பவே உன்னுடைய உபதேசத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த குள்ளச்சாமி ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். சிரிச்சுட்டு அவர் கையிலிருந்து நழுவி ஓடுறாராம். யாரு? பாரதியாருடைய கையிலிருந்து நழுவி குள்ளச்சாமி ஓடுறார். இப்ப அவர் கன்ஃபார்மே பண்ணிட்டார், பாரதியார் இவன் சாதாரணமானவன் அல்ல, இவன் ஒரு மகா ஞானி, இவனை நம்ம விடக்கூடாதுன்னு அவரை துரத்திக்கிட்டே போறார். துரத்திக்கிட்டு போய் மறுபடியும் கையை பிடிச்சிட்டார். ஏன் ஓடுற, நில்லு, எனக்கு உபதேசம் பண்ணுன்னு சொன்னா ஏன் என்னை விட்டுட்டு ஓடுறேன்னு சொன்னப்போ மறுபடியும் குள்ளசாமி ஒரு சிரிப்பு சிரிச்சதும் இவர் நினைச்சார், ஓஹோ எனக்கு உபதேசம் பண்ண போறார் போல இருக்கு அப்படின்ட்டு காலில் விழுந்து கும்பிட்றதுக்காக காலில் விழுந்து கும்பிடுற நேரம் மறுபடியும் அந்த குள்ளசாமி ஓடுறார். ஓடின குள்ளசாமி ஒரு பாழடைஞ்ச வீட்டுக்குள்ள நுழையிறார். நுழைஞ்சவர் அந்த வீட்டினுடைய கொல்லைப்புறத்துக்கு போறார். கொல்லைப்புறத்துக்கு போனா ஒரு பாழடைஞ்ச ஒரு கிணறு ஒண்ணு இருக்கு, ஒரு குட்டி செவரு, இடிஞ்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு குட்டி செவரு ஒண்ணு இருக்கு. அங்க போய் நிக்கிறார் அந்த குள்ளசாமி. இவர் வழிமறிச்சிட்டார். இப்ப பாரதியார் மீறி அவரால் வெளியே ஓட முடியாது. நில்லு, எனக்கு உன்னை உபதேசம் பண்ணாம இன்னைக்கு நான் உன்னை விடவே மாட்டேன்னு சொன்ன பிற்பாடு அவருடைய உபதேசம் நடக்கிறது. உபதேசம் அப்படின்னு சொன்னா மணிக்கணக்கா உட்கார்ந்தா ஒரு உபதேசமே பண்ணலைங்க. எப்படி சனகாதி முனிவர்களுக்கு தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்து ஆலமர் செல்வனாக அமர்ந்து சிவபெருமான் வெறும் சின்முத்திரையை காட்டி உபதேசம் செய்தாரோ, அதே போல பாரதியாருக்கு வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்கிறது. அதை நினைக்கும் பொழுதே நமக்கெல்லாம் வந்து புல்லரிச்சு போயிடும். அப்படியான ஒரு சம்பவம். அவர் என்ன தெரியுமா, பேசவே இல்லைங்க. அந்த குள்ளசாமி பேசவே இல்லை. மூணே மூணு ஆக்ஷன் தான் அந்த குள்ளசாமி பண்ணார். என்ன தெரியுமா, பக்கத்துல பாழடைஞ்ச ஒரு சவறு இருக்கு பத்தியா, இந்த விரலை வச்சு அப்படி காமிச்சாராம். பாழடைஞ்ச சுவரை காட்டுறார், வானத்துல சூரியனை காமிச்சார். அந்த சூரியனுடைய ஒளி பக்கத்துல இருக்கிற அந்த பாழும் கிணற்றில், சலனமில்லாத அந்த கிணற்றில் அதனுடைய பிம்பம் விழுகிறது. அந்த பிம்பத்தை காமிச்சார். என்னென்னது, குட்டி சுவரு, மேல வந்து ஒரு சூரியன், அந்த சூரியனுடைய பிம்பம் அந்த பாழும் கிணற்றில் தெரியக்கூடிய அந்த பிம்பம், அந்த மூணுத்தையும் காமிச்சிட்டு புரிஞ்சுதாடான்னு கேட்டாராம். இவ்வளவுதான் உபதேசம், இதுக்கு மேல உபதேசமே இல்லை, இவ்வளவுதான் உபதேசம், புரிஞ்சுதாடான்னு கேட்டாராம். நமக்கா இருந்தா புரிஞ்சிருக்காது. பாரதியார் சொன்னார், அறிந்தேன் என்றேன், அறிந்திகளோ எனக் கேட்டான், நானும் அறிந்தேன் என்றேன், மிக்க மகிழ்வெய்தி அந்த குள்ளச்சாமியும் சென்றான், நானும் வேதாந்த மரத்தில் ஒரு வேரை கண்டேன் என்று சொல்லிவிட்டு பாரதியார் இனிமேதான் அவருடைய கவிதையே தொடங்குறார். தேசிகன் கை காட்டி உணர்த்தி கை காட்டி எனக்கு உரைத்த செய்தி செந்தமிழால் உலகாருக்கு நான் சொல்லுகின்றேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், அந்த குட்டி சவறு மேலே தெரிஞ்ச அந்த சூரியன், அந்த சூரியனுடைய பிம்பம், அந்த பாழும் கிணற்றில் தெரிந்த அந்த பிம்பம், இது மூன்றும் என்னன்னு பாரதியார் சொல்லுகிறார். வாசியை நீ கும்பகத்தால் வலிய கட்டி மண் போலே சுவர் போலே வாழ வேண்டும், தேசுடைய பருதி ஒளி கிணற்றினுள் தெரிவது போல் உனக்குள்ளே நீ சிவனை காண்பாய், பேசுவதால் பயனில்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே உண்மை ஞானம் என்றான் என்று பாரதியார் அந்த கவிதையை மிக அழகாக நிறைவு செய்கிறார். இதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? வாசி அப்படின்னு சொன்னா மூச்சு காத்து. இந்த நமக்கு வந்து மூச்சு காத்து ஒரு மூச்சு காத்து இல்லை, வடகலை, பிங்கலை, சுஷும்னான்னு மூன்று இடத்துல இந்த மூச்சு காற்று பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது மூன்றும் ஒரு இடத்துல சந்திக்கும். அதை சந்திக்க வைக்கிறதுக்கு தான் நமக்கு என்ன சொன்னாங்கன்னா பிராணாயாமம் எனக்கூடிய பயிற்சியை நமக்கு சொல்லி வச்சாங்க. அதுக்கு தான் கும்பகம்னு பேரு. வாசியை நீ கும்பகத்தால் வலிய கட்டி எப்படி வாழணும்னாரு, மண் போலே சுவர் போலே வாழ வேண்டும். பிராணாயாம பயிற்சி பண்ணி மூச்சை கட்டுப்படுத்தக்கூடிய வித்தையை அறிந்து கொண்டு ஒரு மண்ணு மாதிரி வாழணும், சுவர் மாதிரி வாழணும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, மண்ணுடைய தன்மை என்பது இயற்கையானது, அது வலிமையானது, பரவும் தன்மை கொண்டது மண். சரிதானா? மனிதன் என்ன பண்றான், தன்னுடைய செயற்கை அறிவை அதுல வந்து புகுத்தி அதை சிமெண்ட் கலவை, சுண்ணாம்பு கலவெல்லாம் சேர்த்து ஒரு சுவர் மாதிரி கட்டி வைக்கிறான். மண்ணு தானே நமக்கு சுவர் மாதிரி கட்டி வைக்கிறோம். என்னதான் அதை நீங்க சுவராக கட்டினாலும் சில காலம் தான் அது சுவராக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த மண் வந்து என்ன ஆகும், அது பாழடைஞ்சு சுவராகி கீழே மறுபடியும் மண்ணு, அந்த சுவர் வந்து மண்ணாக மாறிவிடும். அதுபோல எப்படி மண் இயற்கையாக பரவும் தன்மையோடு மிக வலிமையோடு இருக்கிறதோ அதே போன்று மண் போலவும் நீ இருக்க வேண்டும். சூழலுக்கு தகுந்த மாதிரி அது எப்படி வந்துட்டு சுவராக மாறி மீண்டும் பிறகு மண்ணாக மாறியதோ அது போல அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நீ வந்து சுவராகவும் இருக்க வேண்டும். மீண்டும் மண்ணாகவே ஆனாலும் அதை பற்றி கவலைப்படாமல் பரவும் தன்மையோடு இயற்கையோடு இயற்கையாக நீ வாழ்ந்தாய் என்று சொன்னால் ஒரு விஷயம் நடக்கும். அதுதான் எது அப்படின்னு சொன்னா, இறைவனுடைய அனுபவம் என்பது உனக்குள்ளே தென்படும். ஐயோ, கடவுள் எங்கேயோ இருக்கிறாரு, அந்த கடவுளை என்னால் பார்க்க முடியுமா, இல்லை என்னால் உணர முடியுமானுக்கு நமக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அதற்குத்தான் குள்ளசாமி அவருக்கு உபதேசமாக சொன்னார், சூரியன் எங்கோதான் இருக்கிறான், ஆனால் எங்கோ இருக்கிற சூரியனுடைய பிம்பம் எப்படி பாழடைந்த அந்த கிணற்றுல, சலனமே இல்லாத அந்த கிணற்றுல அந்த அதனுடைய பிம்பம் தெரியுதோ அது போலே உனக்குள்ளே நீ சிவனை காண்பாய். அது சாத்தியம்தான், சாத்தியமில்லாத விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது போல நீ கடவுளை வந்து உன்னுடைய மனசுல பார்ப்ப. நான் ஒன்று சொல்லட்டுங்களா, பாழடைஞ்ச அந்த கிணறு இருக்கு பார்த்தீங்களா, உபயோகத்தில் இல்லாத கிணத்துல தான் சலனமே இருக்காது. சலனம் எப்பவுமே இருக்கக்கூடிய கிணறுனா பயன்பாட்டில் இருக்கக்கூடிய கிணத்துல தான் சலனம் இருக்கும். அது போலதான் மனிதனுடைய மனம். மனிதனுடைய மனத்துல சலனமே இல்லைன்னு சொன்னா அங்குதான் இறைவனுடைய தரிசனம் என்பது அப்பொழுதுதான் நிகழும். அதைத்தான் அந்த குள்ளச்சாமி பாரதிக்கு உணர்த்திருக்கிறார். தேசுடைய பருதி ஒளி கிணற்றினுள்ளே தெரிவது போல் உனக்குள்ளே நீ சிவனை காண்பாய். கடைசி வரி தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரி. பேசுவதால் பயனில்லை. பேசுறதுனால ஒரு பயனும் இல்லை. இன்னைக்கு யூடியூபை திறந்தா கடவுள் எனக்கு அதை பண்ணார், இதை பண்ணார், இதாச்சு, கடவுள் என் கனவுல வந்து புடவை கேட்டது, அம்பாள் என் கனவுல வந்து விளக்கு கேட்டா, அம்பாள் என் கனவுல வந்து அதை பண்ண சொன்னா, இதை பண்ண சொன்னா, எனக்கு கொலுசு போடுன்னா, எனக்கு வந்து புதிய திருமாங்கல்யம் வாங்கி கொடுன்னான்னு அத்தனை பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யாரை கேள்வி பேசிட்டு இருக்காங்க யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு. உண்மையிலே நான் சொல்லவா, இந்த மாதிரி மெய் அனுபவம் என்பது ஏற்படுகிற பொழுது உண்மையாகவே அது மெய் அனுபவமாக இருக்கிற பட்சத்துல ஒருத்தருக்கும் அது வெளியில சொல்லணும்னே வராது. அப்ப இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களேன்னா அது மெய் அனுபவமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அது அவங்களுடைய கற்பனையாக இருக்கலாம் அல்லது பொய் அனுபவமாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். உண்மையாகவே மெய்யுணர்வு என்பது ஏற்பட்டால் அந்த மெய்யுணர்வு ஏற்பட்டவர்கள் வெளியில அதை சொல்ல மாட்டார்கள். ஒரு சிலர் மட்டும்தான் அதை வெளியே சொன்னார்கள். காரணம், இந்த உலகமும் உய்யட்டுமே என்று. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவருக்கு பாரதியாருக்கு ஏற்பட்ட அந்த இறை அனுபவத்துல எங்கேயாவது பாரதியார் வந்து வாழ்க்கையில கனவுல எனக்கு சாமி வந்து காட்சி கொடுத்தது, இதை கொண்டு வந்து எனக்கு குடுன்னு சொல்லுச்சுன்னு சொல்லியிருக்காரா? அதுதான் மெய் அனுபவம். ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி நடக்கல. அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாம் வேறு. அந்த அனுபவத்தை அவர் கவிதைகளாக பதிவு செய்தார் பாரதியார். அப்பொழுது இப்பொழுது இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களேன்னா இதை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் தான். அதனால தான் பாரதி வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். பாரதியார் போன்று இல்லது அவருடைய குருநாதரான குள்ளசாமி போன்று இன்னும் எண்ணற்ற அடியார்கள் வந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் உண்மையான ஆன்மீக பாதையை நோக்கி போகும் போல இருக்கு. அது மாதிரியான நிலைமை வந்திருக்கிறது. அவர் சொல்றாரு பாருங்கள், பேசுவதால் பயனில்லை, பேசுவதால் பயனில்லை, அனுபவத்தால் உண்மை மெய் அறிவதே மெய் எய்துவதே ஞானம் என்றார். ஞானம்னா என்னன்னா, அனுபவத்தால் நீ பேரின்பம் கண்டாய் என்று சொன்னால் அதுதான் ஞானம். எக்ஸ்பீரியன்ஸ். கடவுள் என்பது ஒரு அனுபவம். எனக்கு ஏற்படுகிற அனுபவம் எனக்கு மட்டுமே அனுபவம், அது அடுத்தவர்களுக்கு அனுபவம் ஆகாது என்று பாரதி தன்னுடைய குரு தரிசனம் எனக்கூடிய கவிதை மூலம் இந்த உலகுக்கு உணர்த்திய செய்தி. அதைத்தான் நான் இங்கேயும் சொல்ல வரேன். இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக நான் வந்து கொலு வச்சிருக்கேன், alankaram பண்ணியிருக்கேன், ஆடம்பரமாக சுவாமியை வந்து என்ன சொல்கிறது கொண்டாடி இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அப்படிங்கிறதெல்லாம் கடவுளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்தான் நானே சொல்லுகிறேன். அது கடவுளுக்கு தேவையில்லை, பக்தர்களாகிய நமக்குத்தான் அது தேவை. நம்மளோட புறக்கண்களுக்கு ஒரு சந்தோஷம், அந்த காட்சி கிடைக்கிற அந்த அனுபவம் அப்படிங்கிறது இந்த புறக்கண்ணுக்கு தான். அகக்கண் என்று ஒன்று உண்டு. அந்த அகக்கண்ணில் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த அனுபவம் தான் உண்மை அனுபவம் என்பதை மிக அடக்கத்தோடு பாரதியார் சொன்ன வரிகளோடு பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.